ஹலோ எவ்ரிவன், அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தோம்னா மண்ணச்சநல்லூர்லேருந்து திருப்பயஞ்சலி செல்லக்கூடிய சாலையில் பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டரில் ரொம்ப அற்புதமான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2 BHK வீடு. அந்த வீடோட காஸ்ட் வந்து நான் பின்னாடி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன். இப்போ அந்த வீட்டோட முழு வீடியோவை நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? சுற்றிலும் பாருங்கள், ரொம்ப அருமையான வீடுங்க இல்லாமல் வீடுங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம மொட்டை மாடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், சரிங்களா? கீழேருந்து மேலே வந்தாச்சு, அதனால் மேலேருந்து எடுத்துருவோம், சரிங்களா? மேலே இருக்கும். மேலே மாடியில் பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இந்த பெட்ரூம் பார்த்தோம்னா கதவுலாம் பார்த்தோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக நீட்டாக இருக்குது. புது வீடு தாங்க அந்த வீடு, சரிங்களா? இது வந்து அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம்னா 4, 6, 8, 10, 12, ஒரு 12க்கு 12 அந்த மாதிரி சைஸில் இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு, சரிங்களா? பாருங்கள், மேலெல்லாம் உங்களுக்கு கபோர்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து வீட்டோட மாடியில் இருக்கக்கூடிய இந்த ரூம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? இது ஒரு பெட்ரூமு, ஓகேங்களா? ஓகேங்க. சைஸு இப்போ தான் நான் சொன்னேன், 12க்கு 12க்கு 12 அந்த மாதிரி சைஸில் இருக்கலாம், அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே. இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடுங்க, ஓகேங்களா? டோர் வந்து PVC door கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. இதுக்கு ஒரு டிசைன் பாத்ரூமில் இருக்கக்கூடிய டைல்ஸ் எல்லாமே ஒரு யூனிக்கான டிசைனில் ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? மேலே இருக்கிற பெட்ரூமில் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஷவர்லாம் ரொம்ப அழகாக ஒரு சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? ஓகேங்க. எல்லாம் போர் கிட்டலாம் போட்டு ரெடி டு ஆக்குப்பை அப்படிங்கிற கண்டிஷன்லாம் வச்சுருக்காங்க. ஓகே ரைட். இப்போ நம்ம அந்த பாத்ரூமை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வந்துடலாம். மேலே இருக்கக்கூடிய பெட்ரூமை பார்த்தாச்சு, ஓகேங்களா? எல்லாமே சுவிட்சஸ் எல்லாமே கொஞ்சம் பிராண்டட் சுவிட்சஸ் தான் போட்டுக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? ஓகே ரைட். டோரு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம கீழே போயிடுவோம். ஓகே, பூட்டியாச்சு. ஓகே, மேலேருந்து இப்போ நம்ம கீழே இறங்கிடுவோம், ஓகேங்களா? மேலே வந்து இந்த மாதிரி ஓப்பனாக இருக்குது. அநேகமாக இதில் வந்துட்டு ஒரு நல்ல சூப்பரான ஒரு டோர் ஒன்று போட சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே ஓப்பனாக இருக்கும், அது உங்களுக்கு தேவைகள் எப்படியோ அந்த மாதிரி பண்ணிக்க வேண்டியதான், சரிங்களா? இது வந்து சைடில் வந்து நமக்கு கம்பி எம்எஸ்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம மேலே மாடியிலேருந்து கீழே இறங்கிட்டு வருவோம். மாடியில் ஒரு பெட்ரூம் பார்த்துட்டோம், ஓகேங்களா? அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம். கீழே இறங்குனோம்னா இது வந்து ஒரு ஹால் மாதிரிங்க, சரிங்களா? உங்களுக்கு தெரியுதுங்களா? இது வந்து உள்ளேருந்து வெளியே வரக்கூடிய என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம அப்படியே இப்படி திரும்பிக்குவோம், சரிங்களா? இப்போ உள்ளேருந்து வெளியே வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். வெளியே வந்தோடனே இந்த மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் எடுத்தோம்னாக்க இது ஒரு ஹாலுங்க, சரிங்களா? இந்த ஹால் பார்த்தோம்னாக்க இதுவுமே ஒரு 12க்கு 12 அந்த சைஸில் இருக்குங்க. சரிங்களா? இந்த ஹால் ஒரு அப்ராக்சிமேட்டாக 12க்கு 12 அந்த ஒரு சைஸில் இருக்கலாம். சரிங்களா? டைல்ஸ் எல்லாமே பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மேலெல்லாம் வந்து சிம்பிளாக ஃபால் சீலிங் எதுவும் பெருசாக ஒர்க் பண்ணலை, ஆனால் சிம்பிளி சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த ஹாலில் அகைன் நம்ம இதுக்குள்ளே போகிறோம். சமையலறை, அதாவது கிச்சனுக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? கிச்சனுமே வந்துட்டு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு கிரைனைட்டால் தான் போட்டிருக்காங்க. நான் லைட் போடலை, அதனால் உங்களுக்கு சாரி, நான் சுவிட்சு அதாவது பல்பு இந்த மாதிரி ஒரு சில வேலைகள் மட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக கிச்சன் வந்துட்டு இதுவுமே ஒரு 12க்கு 12 அந்த சைஸ் இருக்கலாம். சரிங்களா? அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், 12க்கு 14 அந்த சைஸாக இருக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ரைட்டு. இங்கே பார்த்தோம்னா உங்களுக்கு கீழவும் நிறைய திங்ஸ் வச்சுக்கிற அளவுக்கு ஸ்டோரேஜ் இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் இங்கேயுமே பார்த்தோம்னா உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, ஸ்டோரேஜ் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது சமையலுக்கு தேவையான ஜாமான்கள் அனைத்தையும் இதில் வச்சுக்கலாம். நம்ம தேவைப்பட்டால் மேலே வந்து ஒரு இது போட்டுக்கலாம், இதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மேலேயே உங்களுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நம்ம எவ்வளோ திங்ஸ் பண்ணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய இந்த டைல்ஸ் எல்லாம் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. தெரியுதுங்களா? ஓகே, மிக மிக அற்புதமான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ரைட், நம்ம கிச்சன் பார்த்துட்டோம். கிச்சன்லேருந்து எகைன் நம்ம அப்படியே பின்னாடி வந்துட்டோம். பின்னாடி வந்தோம்னா ஹாலுக்குள்ளே இருக்கும். ஹாலில் இருந்துட்டு அப்படியே ரைட் எடுத்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூம். இங்கே வந்துட்டு நம்ம பூஜை ஜாமான்கள் இங்கே வச்சுக்கலாம். சரிங்களா? வழிபாடு செய்வதற்கான இது இதில் வச்சுக்கலாம். இங்கேயுமே பரவாயில்ல, டோர் வந்து ரொம்ப அருமையான டோர் கொடுத்துருக்காங்க. உட்டு தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அந்த டோரோட ஃபினிஷிங்கை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, பக்கா ஃபினிஷிங்காக இருக்குது. ஓகே, இது வந்து அந்த ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஓகேங்களா? இந்த பெட்ரூமுமே அதே அளவு தான் இருக்கும்னு பார்க்குறேங்க. சரிங்களா? அதுவும் இதுவும் 12க்கு 14 அந்த சைஸ் இருக்கலாம், இல்லைன்னா 12க்கு 12 இருக்கலாம். சரிங்களா? இந்த அளவு கூட நான் எதுக்காக சொல்கிறேன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்கணும், நான் நினச்சதை விட சின்னதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கஸ்டமர் சிலர் வந்து இங்கே பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க. ஸோ அது கூட உங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இதை நம்ம சொல்கிறது. சரிங்களா? 12க்கு 12ன்னே வச்சுக்கோங்களேன், 12க்கு 12க்கு அந்த சைஸில் இருக்குது கீழே இருக்கிற பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் பார்த்தோன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தான் உங்களுக்கு. சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய அந்த டைல்ஸ் எல்லாமே பாருங்கள், எவ்வளோ வீடுங்களில் பார்த்துருக்கோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு டிசைனில் மிக அற்புதமான ஒரு டிசைன், ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. சரிங்களா? தெரியுதுங்களா? மிக மிக அற்புதமான ஒரு டிசைன் சூஸ் பண்ணி ஓட்டியிருக்காங்க டாய்லெட் பாத்ரூமுக்கு. ஓகேங்களா? கீழே வந்து உங்களுக்கு இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு சைஸ்ன்னு பார்த்தோம்னா ஒரு 4க்கு 8 அந்த சைஸில் இருக்குங்க இந்த பாத்ரூமு. சரிங்களா? Okay right. Okay, வெளியில் போயிடுவோம். காற்று பயங்கரமாக அடிக்குது. உள்ளே லாக் பண்ணிட்டா கூட அவ்வளோதான், நம்ம ஒருத்தர் தான் இருக்கோம். ஓனர் நம்மளை வந்து சாவி கொடுத்து பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, கீழே இருக்கிற பெட்ரூமை பார்த்துட்டோம். மறுபடியும் நம்ம வெளியில் போகிறோம். அதை லாக் பண்ணிட்டோமா? ஓகே, பாத்ரூம் லாக் பண்ணியாச்சு. இந்த டோரையும் லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணிவிட்டு வேணாம், இப்போ வீடியோ எடுத்துகிட்டு எதாவது நோண்டிகிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு லேட் ஆகும். ஓகேங்களா? Okay right. Again நம்ம வெளியில் போயிடுவோம். ஓகேங்களா? வெளியில் இங்கே பார்த்தோம்னா கார் பார்க்கிங் கிடையாதுங்க. சரிங்களா? கார் பார்க்கிங் கிடையாது. இந்த இடத்துல வந்து ஒரு உள்ளே என்ட்ரானோடனே ஒரு சின்னதாக ஒரு போர்ட்டிக்கோ மாதிரி கொடுத்துருக்காங்க. இது அப்ராக்சிமேட்டாக ஒரு 4க்கு 4 அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதேமாதிரி வெளியிலையும் பார்த்தோம்னா 2 4 6 8 ஒரு நிமிஷம் இந்த அளவை பார்த்துட்டு கரெக்டாக சொல்லிடுறேன். 2 4 6 8 ஒரு 5க்கு 8 அந்த மாதிரியான ஒரு அளவில் இது கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முன்னாடி வந்து அந்த போர்ட்டிக்கோ அந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அப்படியே பார்த்தோம்னா ஸ்டெப்பு. ஓகேங்களா? அந்த வீட்டோட முன்னாடியிலேருந்து நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நமக்கு அந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் காட்டல. சரிங்களா? அது வந்துட்டு ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம காட்டல. சரிங்களா? Okay right. முன்னாடி பார்த்தோம்னா அந்த சேஃப்டி டோரு ரொம்ப அழகான ஒரு இரும்பு கேட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு அப்புறமும் தான் நமக்கு மெயின் டோர் இருக்குது. ஓகேங்களா? இந்த மெயின் டோருக்கு அப்புறம் தான் நம்ம உள்ளே போவோம். ஓகேங்களா? ஓகே வியூவர்ஸ், இந்த வீட்டோட காஸ்ட் எவ்வளோ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்ற அளவுகள் எல்லாமே மற்றது சொல்கிறேன். சேனலை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. தேவையும் விருப்பமும் உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஏரியாவில் இந்த காஸ்ட்டுக்கு நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டும் அவசியம் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேங்களா? Okay, thank you, thank you everyone.